ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரணகள்ளி செடி. இதை நீங்கள் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க. நாங்கள் இதை சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி போட்டால் குட்டி போடும் செடின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். இதை வந்து வீட்டிலேயே கட்டி தொங்க விட்டு இது மாதிரி வந்து செடிகள்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி செடிகள்லாம் வந்து வரதை பார்த்துருக்கோம். சில குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தோட நடுவுலையும் வச்சு பயன்படுத்துவாங்க. இது வந்து இந்த ரணகள்ளி செடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த ரணகள்ளி செடி ரணங்களை வந்து ஆற்றக்கூடிய ஒரு செடி. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலைகளை நல்ல எண்ணெயில் வந்து வதக்கிட்டு கட்டும்போது இந்த இலைகள் வந்து ரணங்களை வந்து கட்டிகள் ஏதாவது இருந்தாலும் குணப்படுத்தும் ஆற்றல் இருக்குது. அதே நேரத்தில் இந்த இலைகளை வந்து தினமும் வந்து ஒரு இலை வந்து நம்ம சாப்பிட்டு வரலாம். இதை சாப்பிட்டு வரும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி குறையும். அதே மாதிரி சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள்லாம் வந்து கரையும். இந்த இலைகளை எப்படி சாப்பிடணும்னா 7 நாட்கள் சாப்பிடணும்னா மேலே வந்த இலையை முதல் இலையை ஒரு நாள் சாப்பிட்டு அடுத்த நாள் அது கீழே இருந்த ரெண்டாவது இலை, அதுக்கு அடுத்த நாள் வந்து மூணாவது இலை, அதுக்கு அடுத்து வந்த நாலாவது இலை, இது மாதிரி வந்து 7 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களானது கரையற்று வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் இந்த இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பாகும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பாகவும் இருக்கும். சில நேரத்தில் துவர்ப்பும் தெரியும். நீங்கள் வந்து இந்த இலையை பயன்படுத்தலாம். இந்த செடி வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த வேரோட வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இலையை தனி ஒரு இலையை எடுத்து வச்சீங்கன்னா இந்த வளர்ந்து இருக்கு பார்த்தீங்களா, இந்த பகுதிகளிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி செடிகள் வந்து உருவாகும். இந்த இலையை வந்து இப்படி வச்சாலும் சரி, இல்லை திருப்பி வச்சுட்டு மண் போட்டு வச்சாலும் இதை வந்து செடி வந்து நல்லா வளரும். இந்த செடி வந்து தொட்டிலையும் வளர்க்கலாம். இல்லை தொட்டி இல்லாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கவரில் கூட போட்டு மண் நிரப்பி இந்த செடியை வளர்த்துட்டு வரலாம். இந்த செடியை உங்கள் வீட்லேயும் வளர்த்து உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.